மொ சாமான அடுவெனி நன்றி ப்ரொஃபசர் அவர்களே எங்களுடைய நாட்டிலே நடந்த இந்த ஈஸ்டர் குண்டு தொலை தொடர்பாக மக்களுடைய மனதிலே மாற்றங்கள் வந்திருக்கிறதோ இல்லையோ அதற்கு காரணமாக இருந்தவர்களுடைய நண்பர்களுடைய மனதில் மாற்றம் வந்திருக்கிறார் எங்களுடைய நல்ல நண்பன் எங்களுடைய சாணக்கியன் ராஜபுத்திர ரா ராசமாணிக்கன் அவர்கள் பிள்ளையானவர்களுடைய உட்ட நண்பன் ஒரு காலத்துல உட்ட நண்பன் இப்போது நீதிக்காக போராடுகின்ற தமிழரசு கட்சிகளுடைய

மறுபடியும் சொல்லுகிறேன் அதே என்பிபி அரசாங்கம் அன்றைய தினம் நான் கதைத்தேன் நான் என்னை கதைக்க வேண்டாம் என்று சொல்லுகின்ற போது ஒரு சுயேட்சை குழுவின் தலைவர் என்ற அடிப்படையில் ரெண்டு நிமிடம் என்று சர்வதேச விசாரணை வேணும் செம்மணி கண்டு கேட்டவன் விடுமாறு எங்களுடைய சபாநாயகருக்கு கடிதம் ஒன்றை கொடுத்தேன் மதிப்புக்குரிய சபாநாயகர் எனக்கு மிகவும் கவலை என்னவென்றால் சபாநாயகர் நடுநிலைமையாக இருக்க வேண்டும் ஆனால் சபாநாயகர் நான் கொடுத்த கடிதத்துக்கு பதில் சொல்லி இருக்கிறார் தர முடியாது அந்த வீடியோவை வெளியே விட முடியாது

கீழ்த்தரமான டீல்களினால் பாதிக்கப்படுகிறது எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரனுடைய அவருடைய நாற்பத்தி நாலாயிரம் அவருக்காக உயிர் நீத்த போராளிகள் எனக்கு எப்படி நீங்கள் தெரியும் பரவாயில்லை ஆனால் அதே போராளிகள் கண்ணில்லாத காலில்லாத காதில்லாத போராளிகளுக்கு இப்போது நாங்கள் இரண்டும் இறக்காமல் இருப்பவர்களுக்கு செம்மணி போன்ற புதைகுழிகளை தோண்டி கொண்டிருக்கிறோம் அதான் இங்க நடக்கிறது இங்கு இதோட சிறந்த அரசியல் மேடை நாடகம் என்னுடைய வாழ்க்கையிலே நான் பார்க்காத சிறந்த அரசியல் மேடை நாடகம் என்பது இந்த பாராளுமன்றம் நாங்கள் இந்த பாராளுமன்றத்தில் கதைக்கின்ற ஒவ்வொன்றையும் நம்புகின்ற எங்கள தமிழினம் இருக்கும் வரைக்கும் கிழக்கு மக்கள் வாக்கு போடுகின்ற வரைக்கும் எங்களுடைய தமிழினம் காலம் காலமாக இவர்களால் கொலை செய்யப்படும் அழிக்கப்படும் செம்மணி போல் புதை குழிகள் தோண்டப்படும் மூடப்படும் இதுல எந்த சந்தேகமும் இல்லை எனக்கு என்ன கவலை என்றால் எங்களுடைய ஹர்ஷன நாணயக்காராவும் பொலிஸ் அமைச்சரும் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள் இந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் கதைக்கும் போது சிஐடிக்கு கூப்பிட முடியாதென்று என்று அவர்களுக்கு இந்த பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் ஆக்ட் என்ப அவரோட சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்காரா என்றவர் ஒரு சட்டத்தரணி அவர் சொல்லியிருக்கார் என்னுடைய செம்மணி புதை குழி என்பது அவருக்கு ஒரு ஹியசையாக காதால் வந்த செவிவழி வந்த விடயமாக